ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட யோசுவா புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தின் கடைசி பகுதியை கூட வாசித்து தியானிக்கலாம். இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். மிக அருமையான வேத வசனம். யோசுவாவை நோக்கி இங்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையாக இருக்கிறது. யோசுவாவுடைய வாழ்க்கையில அநேக பாடுகள், அநேக கஷ்டங்கள், அநேக துன்பங்கள் இருந்த போதிலும் யோசுவா கர்த்தருக்கு முன்பாக அவர் உண்மையுள்ளவராக, அவர் கர்த்தரை சேவிக்கிற மனிதனாக, பரிசுத்தமுள்ளவராக, அவருடைய கட்டளைகள் யாவையும் அவர் செய் கீழ்ப்படிந்து நடந்ததை நாம் வேதத்தில் வாசிக்க முடியும். யோசுவா நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று சொல்லியிருக்கிற அந்த வார்த்தை கூட வேதத்தில் இருக்கிறது. அதுபோல அவருடைய வாழ்க்கையில தேவன் அவரோடு கூட இருந்தார். கர்த்தருக்கு பிரியமான மகனாக இருந்ததினால் கர்த்தர் யோசுவாவோடு கூட இருக்கிறார். இருந்து அவர் அவருக்கு சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், எல்லா ஜனங்களுக்கு முன்பாக யோசுவாவை தேவன் மேன்மைப்படுத்த அவர் விருப்பமுள்ளவராக இருக்கிறார். ஏனென்றால் யோசுவாவுடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற குணாதிசயங்களும், கர்த்தரை சேவிக்கிற குணாதிசயங்களும், பரிசுத்தமாய் வாழ்கிற குணாதிசயங்களும், கர்த்தருடைய கட்டளைகளுக்கும் கர்த்தருடைய பிரமாணங்களுக்கும் கீழ்ப்படிந்து ஒவ்வொரு நாளும் தேவனுடைய பார்வையில உண்மையுள்ளவனாய் இருந்ததுனால இங்க யோசுவாவை நோக்கி கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, மோசேயோடு கூட இருந்தது போல யோசுவாவோடு கூட நான் எப்போதும் இருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏனென்றால் எப்படிப்பட்ட கர்த்தருக்கு பிரியமான பிள்ளையாக யோசுவா இருந்ததுனால இந்த வார்த்தையை தேவன் அவருக்கு சொல்லியிருக்கிறார். அவருடைய வாழ்க்கையில அவர் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், ஜன அவர்கள் கண்களுக்கு, எல்லா ஜனங்களுடைய கண்களுக்கு முன்பாக தேவன் மேன்மைப்படுத்துகிறவராக இருக்கிறார். இந்த வேத வசனத்தை நாம் வாசிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில மேன்மையை நாம் எதிர்பார்க்க முடியும். ஆண்டவரிடத்துல நாமும் தேவனிடத்துல ஆண்டவரிடத்துல மேன்மை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் யோசுவாவை போல கர்த்தருடைய கட்டளைகளுக்கும் நியாயப்பிரமாணங்களுக்கும் நாம் ஒவ்வொரு நாளும் கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக, கர்த்தரை சேவிக்கிற பிள்ளைகளாக, கர்த்தரோடு கர்த்தர் சொல்லுகிற எல்லா காரியங்களுக்கும் நாம் கீழ்ப்படிந்து நடக்கும்போது தேவன் நம்மையும் மேன்மைப்படுத்த வல்லவராக இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் மேன்மை அடைய முடியாதபடிக்கு இருப்பீர்கள் என்றால் யோசுவாவை போல தேவனுக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாக நீங்கள் வாழும்போது மெய்யாகவே யோசுவாவோடு கூட இருந்த தேவன் உங்களோடு கூட இருந்து ஆண்டவர் உங்களையும் மேன்மைப்படுத்த வல்லவராக இருக்கிறார். ஒரு மனிதனோடு கூட தேவன் இருப்பார் என்றால் அந்த மனிதனுக்கு மேன்மைகள், ஆசீர்வாதங்கள், உயர்வுகள் மெய்யாகவே கிடைக்கும் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளிலும் தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை மேன்மைப்படுத்தி நம்மை ஆசீர்வதித்து அவர் உயர்த்த வல்லவராக இருக்கிறார். தொடர்ந்து நான் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்ற விசுவாசத்தோடு கூட நீங்களும் வாழும்போது கர்த்தர் மெய்யாகவே உங்களையும் மேன்மைப்படுத்த வல்லவராக இருக்கிறாங்க. யோசுவாவினிடத்தில் அவர் சொல்லும்போது, நான் மோசேயோடு கூட இருந்தது போல உங்க உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் அறிந்து கொள்ளும்படி அவர் செய்கிற காரியம் யோசுவாவை மேன்மைப்படுத்துகிறார். அதுபோல இந்த நம்மை சுற்றி இருக்கிற எல்லா ஜனங்களும் அறியும்படிக்கு தேவன் இந்த பூமியில நம்மையும் கூட அவர் மேன்மைப்படுத்த வல்லவராக இருக்கிறார். ஏனென்றால் தேவன் யோசுவாவோடு கூட இருந்தார், மோசேயோடு கூட இருந்தார். அதுபோல உங்களோடு கூட இருந்து உங்களையும் தேவன் மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். கண்களை மூடி செபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். அன்று ஆபிரகாம் கூட மோசேயோடு கூட யோசுவாவோடு கூட இருந்தது போல நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை இந்த பூமியில எல்லா ஜனங்களுடைய கண்களுக்கு முன்பாக எங்களை நீர் மேன்மைப்படுத்த வல்லவராய் இருக்கிறபடினால நன்றி செலுத்துகிறோம். யோசுவாவை நீர் மேன்மைப்படுத்தினது போல உம்முடைய வார்த்தை கேட்கிற, உம்மை விசுவாசிக்கிற, உமக்காக வாழ்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட நீர் இருந்து ஒவ்வொருவரையும் நீர் மேன்மைப்படுத்தும்படி ஐ நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.